பழனி முருகன் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்த நிலையில் வாகன நிறுத்தம் இடமின்றி நெரிசலாக காணப்படுகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகரசுதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகரசுதன். பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருவதால் வாகனங்கள் நிறுத்தக்கூட இடம் இல்லாமல் இருப்பதாக கூறப்படும் நிலையில் வாகன நெரிசல் காணப்படுவதால் போக்குவரத்து துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்களா? கள நிலவரங்கள் என்ன?
பத்மநாபன், அதாவது பழனி முருகன் கோவிலில் இன்று அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வார விடுமுறை, தேர்வுகள் முடிந்து பள்ளிகள் விடுமுறை மற்றும் சபரிமலை செல்லும் பக்தர்கள் மட்டுமின்றி இன்று கிருத்திகை நட்சத்திரம் என்பதாலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்துள்ளனர். அதிக அளவு பக்தர்கள் வருகையை அடுத்து பழனி மலைக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மலைக்கு மேலே சென்று படிவழி பாதை வழியாக கீழே இறங்கும் வகையில் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. மலைக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனி அடிவாரம் பகுதியில் பக்தர்கள் வந்த வாகனங்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்துள்ளன. இவற்றை நிறுத்துவதற்கு இடமில்லாமல் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளனர். குறிப்பாக வாகனங்கள் நிறுத்தும் பார்க்கிங் பகுதிகளில் இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வியாபாரிகள் தள்ளுவண்டிகள் போட்டு வியாபாரம் செய்வதால் வாகனங்கள் அங்கு நிறுத்த முடியாமல் பல்வேறு இடங்களில் அது நிறுத்தி வைத்துள்ளனர். இதன் காரணமாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்தை சீர் செய்யும் வகையில் போக்குவரத்து காவல்துறையினரும் தற்பொழுது நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆக்கிரமிப்புகளை பயன்படுத்தி பல்வேறு இடங்களில் திருட்டு சம்பவங்களும் அவ்வப்போது நடந்து வருகிறது. எனவே பக்தர்கள் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவிழா காலங்களில் பக்தர்களின் கூட்டத்தை பொறுத்து முன்கூட்டியே இது பொறுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.